ஒரு தந்தையின் ஆதங்கம். அன்பு மகனுக்கு தந்தையர் தினத்தில் நிந்தைகள் சுமந்து கந்தையாக கிடக்கும் தந்தையரில் நானும் ஒருவன். தினசரி உழைப்பில் சராசரி அப்பனைப் போல சாதாரணமாய் வாழ்ந்தவன் நான். ஆனால் அசாதாரண கனவுகளோடு உயரத்தின் உச்சத்தில் உன்னை நிறுத்தி கனவு கண்டவன். நீ அதிகாரியாக வேண்டுமென்பதற்காக அப்பா என்ற அதிகார நாற்காலியை அடகு வைத்தவன் நான். தாயை இழந்த தவ புதல்வனே, சொந்தங்கள் இல்லாத வாழ்க்கை பந்தயத்தில் நீ பதக்கங்கள் பெற வேண்டுமென்பதற்காக ஒற்றை கால் தவம் செய்தேன். இருசக்கர வாகனம் கேட்டாய். உனக்கு மனசு வலிக்கக்கூடாதென்று தவணை கட்டி கட்டி எனது நெட்டை விரல் குட்டை விரலாய் தேய்ந்து போனது. எனது சிறகுகளை துண்டித்து உனக்கு செருப்புகள் செய்தேன். எனது முதுகில்தான் உனக்கு பாதைகள் அமைத்தேன். சின்ன சின்ன சித்திரங்களில் நினைவு விரல்களால் சிங்கார கோலங்கள் வரைந்தேன். ஆனால் காலம் செய்த சட்டாம்பிள்ளைத்தனத்தால் என் வாழ்வின் பட்டாம்பூச்சி கனவுகள் இடிவிழந்த மண்பாண்டமாய் நொறுங்கிப் போனது. உனது காதல் மனைவிக்கு கனவு இல்லம் கட்டுவதற்காக நம் காலடி தடம் பதிந்த என் காலடி நிலத்தையும் உன் காலடியில் வைத்தேன். கடைசியில் ஒதுங்குவதற்கு கூட இடமின்றி ஒதுங்கி போய் கிடக்கிறேன். ஆனாலும் மகனே, நம்பிக்கை சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறேன். உயிர் அறுந்து விழுமுன்னே அப்பா என்று அழைத்தபடி ஓடி வந்து பார்ப்பாய் என்று. நன்றி, வணக்கம்.